இந்த உலகத்தில் எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தவர்களுக்கும் தனித்தனியான சூழ்நிலைகள் இருக்குது. அவர்களோட கண்ணோட்டத்தில் அவங்களோட சூழ்நிலைகளை பார்க்கலனாலும் பரவாயில்லை, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம். தீர்ப்பளியுங்கள். அறிஞர் அண்ணா எழுதிய கதையை உங்களிடம் பகிர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. எனது காணொலியை கேட்பவருக்கும் கேட்டு கொண்டிருப்பவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வாங்க காணொலிக்குள்ளே போலாமா? என் நண்பர் மாஜிஸ்ட்ரேட் மருதவானம் பிள்ளை கோர்ட்டிலே மட்டும்தான் கோபமாக காணப்படுவார். அதை கூட அவர் கோபம் என்று ஒப்புக்கொள்வதில்லை. நீதியின் உருவம் என்று கூறுவார். என்னமோ மருது, நீதி இப்படி மிரட்டும் உருவிலே இருப்பது எனக்கு பிடிப்பதில்லை என்று நான் கூறுவதுண்டு. கோர்ட்டு நேரத்தில் அல்ல. அன்று மாலை மருதவானம் பிள்ளை என்னை கண்டதும், வா வா, உன்னைத்தான் தேடிக்கொண்டிருந்தேன். நாளைக்கு ஒரு வழக்கிலே தீர்ப்பளிக்க வேண்டும். உன்னிடம் அதை கூறி உன் தீர்ப்பு என்ன என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். இதுதானா எனக்கு வேலை? உனக்கு தான் சர்க்காரிலே சம்பளம் தருகிறார்கள். சட்டத்தை படித்து சம்பவங்களை அலசி துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் செய்ய எனக்கேன் அந்த வேலை என்று நான் கேலியாக கூறினேன். உனக்கே மாஜிஸ்ட்ரேட் வேலை கிடைத்து விடுகிறது என்று வைத்துக் கொள்ளேன் என்றார் மருதவானம். மாலை வேளையிலே அவருக்கு இயல்பாகவே மலரும் மகிழ்வுடன். எனக்கு அந்த வேலை கிடைத்தால்தானே என்று நான் கொஞ்சம் கம்பீரமாக கூறினேன். மருதவாணர் மாஜிஸ்ட்ரேட் குரலில் ஆரம்பித்தார். பெயர் மகாலிங்கம், வயது முப்பது, தொழில் நிலையாக ஒன்றுமில்லை. குற்றச்சாட்டு பித்தளை சங்கிலியை தங்க சங்கிலி என்று ஏமாற்றி விற்றான். இதுதான் வழக்கு. இதிலே தீர்ப்பு கூற வேண்டும். சரி, மகாலிங்கத்தின் வாக்குமூலம் என்ன என்று கேட்டேன் ஒரு அதிகாரி போலவே. அதிலே சிக்கல் ஒன்றும் இல்லை, அவன் ஒப்புக்கொள்ளுகிறான் என்றார் மருதவானம். இவ்வளவுதானா? இதிலே யோசனைக்கு என்ன இடமிருக்கிறது? குற்றவாளி குற்றத்தை ஒப்புக்கொள்கிறான். உடனே சட்ட புத்தகத்திலே அந்த குற்றத்திற்காக செக்ஷன் என்ன, அதற்கான தண்டனை என்ன என்று பார்க்க வேண்டியதுதானே. இதற்கு என்னை பரீட்சிக்க என்ன இருக்கிறது என்று நான் கூறினேன். தங்க சங்கிலி என்று முலாம் பூசியதை விற்றிருக்கிறான், ஒப்புக்கொண்டும் இருக்கிறான். சாட்சிகளும் அதே போல அப்பழுக்கு இல்லை என்றாலும் இது சிக்கலான பிரச்சனை என்றார் மருதவாணர். வேடிக்கையாகவன்றோ நீர் பேசுகின்றீர் என்று நான் கொஞ்சம் மரியாதையாகவே சொன்னேன். நண்பரின் முகத்திலே கோட்டுக்களை தட்டுவது கண்டு கொஞ்ச நேரம் மௌனமாகவே இருந்தார் மருதவாணர். கவலையுடன் காணப்பட்டார். எனக்கு ஏதாவது பேசி வைப்போம் என்ற எண்ணம் உண்டாயிற்று. மகாலிங்கம் என்ற ஆள் தெரிந்தவனா என்றேன் நான். உடனே மருதவாணரின் உடல் குலுங்கிற்று. முள் தைத்தவர் அலறுவது போன்ற குரலிலே, தெரிந்தவனானால் என்ன, தெரியாவிட்டால் என்ன? நீதியின் கண்களுக்கு சிநேகிதன், பந்து இவைகள் உண்டா? பைத்தியக்காரா, எனக்கு எப்போதும் அம்மாதிரி எண்ணம் வருவதே கிடையாது. யாருக்கும் வரக்கூடாது. நீதியின் சக்கரம் சாமானியமானதல்ல என்று கூறினார். இதேது, இன்று இரவு நெடுநேரம் வரையில் இவருடைய உபதேசத்தை கேட்க வேண்டும் போலிருக்கிறது என்று நான் சற்று பயந்தேன். மகாலிங்கம் கள்ளன், அயோக்கியன், குடியன் இவற்றிற்கு ருசி இருக்கிறது என்று தனக்குத்தானே கூறிக்கொள்பவர் போல பேசினார் என் நண்பர். சரி, ருசி இருக்கும்போது கள்ளனை அயோக்கியனை தண்டிக்க வேண்டியதுதானே? இதிலே தயவு தாட்சணியம் என்னமோ இல்லை கூடாது. இன்னும் யோசனை ஏன் என்று நான் மாஜிஸ்ட்ரேட்டானேன். மாஜிஸ்ட்ரேட் மருதவானம் பிள்ளையோ ஒரு விசித்திர வக்கீலானவர். மகாலிங்கம் கள்ளன், அயோக்கியன், குடியன் என்பதற்கு எப்படி ஆதாரம் இருக்கிறதோ அதே போலவே அவன் சாது, யோக்கியன், ஏமாந்தவன் என்பதற்கும் ருசி இருக்கிறது என்றார். உண்மையிலேயே இது சிக்கலான பிரச்சனைதான். என் நண்பர் கவலைப்படுவதற்கு காரணம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டேன். வேடிக்கையாக இருக்கிறதே சொல்வது. யோக்கியன் அயோக்கியன் என்று ஒரே ஆளை எப்படி கூறுவது? அமாவாசை பௌர்ணமி தினத்தில் என கூறுவது போல் இருக்கிறது என்று நான் உவமையை உதவிக்கு இழுத்தேன். மருதவாணர் அதிலும் சளைக்கவில்லை. பச்சை ஓணான் அடிக்கடி நிறம் நிறம் மாறும் தெரியுமா என்று கேட்டார். ஆமாம் என்று நான் இழுத்தேன்.
என்ன ஆமாம்? எதற்கும் ஆமாம் சாமி போடுகிறாய்? ஊரை கொளுத்துவது தவறுதானே என்று வேறோர் கேள்வியைக் கேட்டார். திடுக்கிட்டு நிச்சயமாக தவறுதான் என்றேன். தவறுதான். ஆனால் இலங்காக ஆனால் இலங்காதகனம் புண்ணிய காரியமாக பாவிக்கப்படவில்லையா என்றார் நண்பர். இதேது வம்பு வளர்ந்தபடி இருக்கிறதே என்று அஞ்சி, அது வேறு விஷயம். அரக்கனுடைய ஊரை அனுமார் கொளுத்தினார். அது என்று முடிக்கவே அவசியமில்லாத வாசகத்தை வீசினேன். அது கடவுள் விஷயம். அதுதானே உன் வாதம் என்று என் நண்பர் என் வாசகத்தை முடித்துவிட்டு மேலே பேசலானார். மகாலிங்கம் யோக்கியன்தான், அயோக்கியனும் தான். ஏமாற்றினான் என்பதும் உண்மை, ஏமாந்தான் என்பதும் உண்மைதான் என்றார். எனக்கு விளங்கவே இல்லை. கோர்ட்டிலே வந்த சாட்சிகள் அவன் யோக்கியன், சாது, ஏமாந்தவன் என்றா சொன்னார்கள் என்று கேட்டேன். அதுதானே கிடையாது, கோர்ட்டிலே அவ்வித சாட்சியே கிடையாது என்று கூறிவிட்டு உள்ளே சென்றார். சில கடிதங்களுடன் வந்து சேர்ந்தார். ஒன்றை எடுத்தார். இதே இதோ பார், இது குலா சந்தப் சவுக்கார் சாட்சியம். நம்மள் கடையிலேதான் இந்த மனுஷன் வந்தான். கொஞ்சம் இருட்டு. நம்மள் கடையிலேயும் விளக்கு சரியா இல்லை. எண்ணெய் ரேஷன் காலம் சங்கிலி கொடுத்தான். எத்தனை சவரன் இது நம்மள் கேட்டது. எடை போட்டு பார் சேட் அவன் சொன்னான். நம்மள்கி சந்தேகம் என்ன, சங்கிலி கொண்டாந்தவன் எடை சொல்லாமலேயே ஏன் இருக்கான்னு யோசிச்சான். நம்மள் சந்தேகம் வந்தாச்சா உடனே போலீசுக்கு ஆள் விடுவான். பத்து வருஷமா நம்மள் வியாபாரம் இப்படித்தான். சாயா சாப்பிட்டு வர்றேன்னு சொல்லியே போனான். முன்னூத்தி எட்டு கான்ஸ்டபிள் மூளைக்கடை பக்கம் இருந்தான். கூப்பிட்டு வந்து காட்டினேன். லாக்அப் ஆனான். நம்மள் ராம்ஜி தயவிலே ஆபத்திலே மாட்டோமே தப்பினேன். இது மற்றொரு சாட்சி. சதாசிவம் வாக்குமூலம். தங்கமுலாம் பூசிய சங்கிலியை விற்று தந்தால் எனக்கு பாதி பாகம் தருவதாக மகாலிங்கம் என்னை கூப்பிட்டான். சங்கிலியையும் காட்டினான். நான் இம்மாதிரி திருட்டு காரியத்துக்கு உடந்தையாக இருக்க முடியாதென்று சொல்லிவிட்டேன். முன்னூத்தி எட்டு நம்பர் கான்ஸ்டபிள் சேட் வந்தழைத்ததும் நான் கடைக்கு போனேன். என்னை பார்த்த உடனே இவன் முகத்திலே பயம் வந்துவிட்டது. ஏதடா சங்கிலி என்று கேட்டேன். பதில் சொல்லாமல் மரம் போலிருந்தான். இதற்குள் சேட் உரை போனார். உரைத்து பார்த்தார். அரரே, இது பொன்னில்லை பித்தளை என்று சொன்னார். உடனே இவனை லாக்அப் செய்தேன். இப்படியே சாட்சிகள் உள்ளன என்று மருதவாணர் கூறிவிட்டு ஆயாசத்தோடு இருந்தார். இவ்வளவு வெள்ளையாக வழக்கு இருக்க இவர் ஏன் வேதனைப்படுகிறார் என்பது விளங்கவில்லை எனக்கு. சரியானபடி சிக்கிக் கொண்டிருக்கிறான். இனி என்ன இருக்கிறது நான் கூற என்று சொன்னேன். எனக்கோ கடுமையான ஜுரம். வைத்தியர் கூட மிரண்டு விட்டார். மார்பு சளி அதிகமாக இருக்கிறது. சுவாசம் வருவது கூட சிரமமாக இருக்கிறது என்று கூறினார். என் மனைவி என்ன செய்வாள்? அவள் மேலே ஒரு நகையும் கிடையாது. இருந்தது ஒரு வளையல். அது போன மாதம் தீர்ந்து விட்டது. வீட்டிலே பாத்திரங்கள் கூட கிடையாது. இந்த நிலைமையிலே பத்து ரூபாயாகும் ஊசி போட என்று டாக்டர் கூறிவிட்டார். கையிலே பணம் வந்ததாக வேண்டும் என்றார். நிர்கதியாக விடப்பட்ட நான் பிராண அவஸ்தையிலே இருப்பதை எடுத்து சொல்லி நான் வண்டியோட்டும் முதலாளியிடம் போய் அழுதாள் என் மனைவி. பத்து நாளாக படுத்த படுக்கையாக இருக்கிறேனே, பாதி பிராணன் போய்விட்டது என்று ஈவு இரக்கம் கொஞ்சம் இன்றி அந்த கொலைகார பாதகன் ஒரு பைசா கூட தர முடியாது. அவன் ஏற்கனவே ஆறு ரூபாய் பாக்கி என்று கூறிவிட்டான். மாங்கல்ய பிச்சை தர வேண்டும் என்று என் மனைவி கேட்டாளாம். அதற்கு கோயிலை சுற்று என்று சொல்லி துரத்தி விட்டானாம். மாடாக உழைத்தேன் உனக்கு, உயிர் போகிறது என்றால் பத்து ரூபாய் தர மறுத்து விட்டான். இப்படிப்பட்ட கல்நெஞ்சர்கள் வாழ்கிறார்கள். கஷ்டால் கஷ்டாளிகள் கால் வயிற்றுக்கு காலம் முழுவதும் உழைக்கிறார்கள். சரி, சாக வேண்டியதுதான் என்று எண்ணி ஏங்கினேன். நான் மாண்டு போனால் மங்காவின் கதி என்னவாகும்? என் ரங்கன் நாலு வயது பையன் அவன் தெருவிலே அலைவான். இந்த லட்சணத்திலே அவன் எட்டாம் மாதம். இந்த உலகிலேயே என்னை காப்பாற்ற மரணத்திலிருந்து என்னை தப்ப வைக்க யாரும் இல்லை. மங்கா அழுதபடி இருந்தாள். அந்த நேரத்தில் புண்ணியமூர்த்தி மகாலிங்கம் வந்தான். அவன் பூர்ணாயுசுடன் நோய் நொடியின்றி வாழ வேண்டும். வரதா, உனக்கு அதிகமாக ஜுரம் என்று எனக்கு தெரியாமல் போச்சே என்று விசனித்தான். அக்கா அழாதே, ஆண்டவன் நல்வழி காட்டுவார் என்று என் மனைவிக்கு தேறுதல் கூறினான். அவனுடைய அன்பு எனக்கு ஆயிரம் டாக்டர்களின் உதவியை விட மேலானதாக இருந்தது. உயிருக்கு ஊசலாடி கொண்டிருந்த ஊரிலே ஒருவர் உதவியுமின்றி வேலை செய்து வந்த இடத்திலே கைவிடப்பட்ட இந்த தர்ம கட்டையிடம் தயை காட்டி ஆறுதல் கூறினான். அவனுடைய தர்ம சிந்தனையை பார்த்தபோது கை தூக்கி கும்பிட்டேன். அதுவரையிலே அடக்கி வைத்திருந்த ஆத்திரத்தை கொட்டினாள் என் மனைவி. ஆண்டவன் எனக்கு என்ன வழியப்பா காட்டப் போகிறார்? ஆண்டவன் இருக்கிறானா? எங்கே இருக்கிறான்? இதோ என் புருஷர் வரை வதைக்கிறார், கண்ணை திறக்கிறான், களம் தண்ணீர் விடுகிறேன். தெய்வம் என்ன செய்கிறது? தெருவிலே ஏழைகளை அலைய வைக்கிறது. தெய்வமாம் தெய்வம், திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்பது பாட்டி கதை என்று அழுது கொண்டே கூறினார். அழாதேக்கா, ஆண்டவன் இருந்துதான் என்னை இங்கே அனுப்பி வைத்தார் என்று சொன்னான் அந்த சாந்தமூர்த்தி. ஆமாம், உன்னை போல ஈரமுள்ள நெஞ்சு கொண்டவர்கள் வந்துதான் ஆண்டவனின் மானத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கிறது என்று அவள் பதறி பேசினாள். பத்து ரூபாய் கேட்கிறார் டாக்டர் என்பதை கூறினேன். பத்து ரூபாய் என்றதும் பாவம் மகாலிங்கம் பயந்து போனான். அவனிடம் ஏது அவ்வளவு பணம்? அவன் என்னை போல் ஒரு ஏழை. எனக்காவது ஒரு குழந்தை, அவனுக்கு நாலு. எனக்கு ஒரு இடம் இருந்தது வேலை செய்ய, அவனுக்கோ ஒரு வேலையும் நிலையாக இருப்பதில்லை. நோயாளி மனைவி, வயதான தாய், வருமானம் கட்டை. இந்த லட்சணத்திலேயே பத்து ரூபாய் தர முடியுமா அவனுக்கு? அப்பா, நீ பக்கத்திலே இருந்தால் போதும், பத்தாயிரம் கொடுத்த மாதிரிதான் என் பிராணன் போகிற சமயத்திலே உன்னை போன்ற ஒரு உத்தம சிநேகிதன் பக்கத்திலே இருந்தால் அதுவே என் மரண வேதனையை குறைக்கும் என்று நான் ஈனக்குரலிலே கூறினேன். எழுந்தான். இதோ வருகிறேன் என்றான். வெளியே போனான். வேதனையை காண சகிக்காமல் வெளியே போனான் என்று நான் நினைத்தேன். அரை மணி நேரத்திற்கெல்லாம் டாக்டருடன் வந்தான். ஊசி போட்டார். என்னை பணம் கேட்கவில்லை. அதிலிருந்து ஜுரம் படிப்படியாக குறைய தொடங்கிற்று. நான் எழுந்து நடமாடும் சக்தி பெறுகிற வரையிலே ரொட்டியும் அவன்தான் வாங்கி தந்தான். ஏது மகாலிங்கம் பணம் என்று எத்தனையோ தடவை கேட்டேன். பதிலே சொல்லவில்லை. அந்த தர்மசீலன், தயாளமூர்த்தி, புண் புண்ணியாத்மா, அவதார புருஷன் என் உயிரை காப்பாற்றினான். ஏழை ஏழைக்கு உதவி, ஏழையே ஏழைக்கு உயிர் கொடுக்கும் தெய்வம் மகாலிங்கம் சாதாரண பிறப்பல்ல, அவன் தெய்வ பிறப்பு. இது வண்டிக்கார வரதன் வாக்குமூலம். கோர்ட்டில் சொன்னதல்ல, என்னிடம் நேரில் சொன்னான். காலில் விழுந்து எப்படியாவது அந்த காருண்யவானை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சி கேட்டான். உண்மையிலேயே ஒரு டாக்டருக்கு உயிர் போகுமே, நம்மாலான உதவி செய்வோம் என்ற எண்ணம் தோன்றவில்லை. நம்மிடம் நாய் போல கிடந்தானே, உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறதாமே, ஒரு பத்து ரூபாய் கடன் தருவோம் என்ற எண்ணம் ஒரு பணக்காரனுக்கு தோன்றவில்லை. பராரி மகாலிங்கத்தின் மனதிலே அவ்வளவு அன்பு ததும்ப இருந்தது. ஒரு உயிர் துடிப்பதைக் கண்டு அவன் துடித்தான். ஒரு குடும்பத்தின் கண்ணீரை கண்டு கலங்கினான். மகாலிங்கம் யோக்கியன், தர்மவான், குணசீலன். அந்த வரதன் சொன்னது போல அவன் தெய்வ பிறவி என்று இந்த வாக்குமூலம் ஒன்றை கொண்டே சொல்லிவிடலாம் என்று கூறிவிட்டு பெருமூச்சரித்தார் மாஜிஸ்ட்ரேட். நான் ஆச்சரியத்தால் என்னையே மறந்தேன். மகாலிங்கம் எவ்வளவு பெரிய கர்மயோகி, அவன் மனதிலே எவ்வளவு கருணை, அவனுடைய செயல் எவ்வளவு சிலாக்கியமானது என்று புகழ்ந்தேன். ஆனால் மறந்து விடாதே மகாலிங்கம் செய்த குற்றத்தை என்று கூறினார். ஆம், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன்தான் என்பதை நினைத்ததும் என் உடல் குலுங்கிற்று. இப்படிப்பட்டவனுக்கு தண்டனை. அவன் காட்டிய சிநேக வாஞ்சை, மனிதாபிமானம், ஆபத்தில் உதவுதல் இவைகளுக்கு பரிசு கிடையாதா? இவைகளை கவனிப்பவர் இல்லையா? இல்லை. ஏன்? அவன் திருடன், தியாக புருஷன் திருடனானான். பௌர்ணமியிலேயே அமாவாசை இருக்க முடியுமா என்று நான் கேட்டேன் பைத்தியக்காரத்தனமாக. இதோ இருக்கிறதே, கருணை பொழிந்த மகாலிங்கம் களவு மாடியிருக்கிறான். இன்னொரு வாக்குமூலம் கேள். தர்மதுரையே, மகாலிங்கம் மகாயோக்கியனுங்க.
சாரி தர்மதுரையே. மகாலிங்கம் மகா யோக்கியனுங்க. பெரிய குடும்பம். பிழைப்புக்காக யார் காலால் இட்ட வேலையும் தலையால் செய்பவனுங்க. என் மகன். இவன் சின்ன வயசிலிருந்தே யோக்கியனுங்க. கஷ்ட ஜீவனம். அந்த கஷ்ட ஜீவனத்திலேயும் பசி என்று சொல்லி யாராவது வந்துட்டா போதுங்க, தன் வயிற்றுக்கு போதாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவர்களுக்கு சோறு போடுவாங்க. கெட்ட நினைப்பே கிடையாதுங்க. அவனை நீங்க காப்பாற்றாம போனா நாலு குழந்தையோடு அவன் பெண் ஜாதி நடுத்தெருவிலே நிற்கும். நானும் அப்படிதான், வயசு அறுபது மேலே ஆகுதுங்க என்று கூறி என் காலில் விழுந்து அழுதாள் மகாலிங்கத்தின் தாய். அவள் வாக்கு மூலத்திலிருந்தே மகாலிங்கம் சாது, யோக்கியன், அன்பு காட்டுபவன் என்று ஏற்படுகிறது. ஆனால் வழக்கோ விளக்கமாக இருக்கிறது. அவன் கள்ளன், அவனே குற்றத்தை ஒப்புக்கொண்டும் இருக்கிறான். இப்படிப்பட்ட யோக்கியன் ஏன் அயோக்கியன் ஆனான் என்று மருதவாணர் கேட்டார். எனக்கு தலை சுழலுகிறது இதை கேட்க என்று நான் சொன்னேன். உண்மையாகவே எனக்கும் அப்படித்தான் இருந்தது. நம்ம வீட்டு தோட்டக்காரன் இருக்கிறானே துரைசாமி, அவன் சொன்னதோ இதைவிட அதிகம். மகாலிங்கம் எப்போதும் ஏழைகளுக்கு உதவி செய்வானாம். யாராவது வீதியிலே தூங்க தூக்க முடியாமல் பாரமான தூக் மூட்டையை வைத்துக் கொண்டு கஷ்டப்பட்டால் அவன் தான் உதவிக்கு வருவானாம். போக்கிரி எவனாவது யாரிடமாவது வம்புக்கு போனால் இவன் போய் சமாதானம் செய்வானாம். அந்த போக்கிரி அடித்தால் கூட பட்டுக் கொள்வானாம். அனாதைகள் இருந்தால் வீடு வீடாக பிடிசோறு எடுத்து அவருக்கு உணவளிப்பானாம். ஒரு தடவை நம்ம தோட்டத்திலே தேங்காய் திருடி விட்டானாம். எவனோ மகாலிங்கம் தான் திருடினான் என்று நினைத்துக் கொண்டு துரைசாமி மகாலிங்கத்தை சண்டைக்கு இழுத்து பலமாக அடித்து விட்டானாம். மகாலிங்கம் அவ்வளவு அடியும் பட்டு கொண்டு சத்தியமாக நான் திருடவில்லை என்று சொன்னானாம். கடைசியில் திருடன் வேறு ஒருவன் என்று தெரிந்தாதாம். நம்ம துரைசாமிக்கு மனம் தாழாமல் மகாலிங்கத்திடம் போய் மன்னிப்பு கேட்டானாம். இது என்ன பிரமாதம், என்னவோ விஷக்கடி வேலை என்று மகாலிங்கம் பொறுமையாக பேசினானாம். அப்படிப்பட்ட பொறுமைசாலியை நான் கண்டதே கிடையாதுங்க. ரொம்ப யோக்கியன். எப்போதாவது அதிக கஷ்டமான வேலை செய்தால் குடிப்பான். ஆனால் குடித்துவிட்டு கூத்தாடுகிறவனும் அல்ல. என் கையிலே பணம் ஏராளமாக இருந்தால் ஏழைகளுக்கெல்லாம் உபகாரம் செய்வேன். நான் இல்லாதவன், என்ன செய்வது என்று ஏக்கப்படுவானாம் மகாலிங்கம் என்று கூறினார் மாஜிஸ்ட்ரேட் துரைசாமி சொன்னான் என்று. ஐயோ பாவம், இப்படிப்பட்டவனுக்கு ஏன் கெட்ட எண்ணம் பிறந்தது என்று நான் பரிதாபத்துடன் கேட்டேன். அதை ஏன் கேட்கிறாய்? அதை சொன்னால் நீ மூர்ச்சையாகி விடுவாய். எங்கெங்கு விசாரம் இருந்ததோ அங்கெல்லாம் மகாலிங்கம் முன்னாலே நின்று உதவி செய்வானாம். நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி தருவானாம். ஏழையின் வீடு இருந்தால் இவன் கூலி இல்லாமல் வேறும் கூழுக்கே வேலை செய்வானாம். வெறும் கூழுக்கே வேலை செய்வான். குழந்தை ஏதாவது தவறி வந்து விட்டது என்றால் வீடு கண்டுபிடித்து விட்டு போய் சேர்க்கிற வரையிலே வேறு வேலையை கவனிக்க மாட்டான். இப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்ததால் அவனுக்கு கிடைக்கும் வேலையும் நிலைப்பதில்லை. பரோபகாரி வருகிறார், இவருக்கு வேலை வெட்டி எதற்கு என்று கண்டித்து அனுப்பிவிடுவார்கள். குடும்பமோ பெரிது, அதை நடத்தி கொண்டு போவதோ சிரமம். தன் சக்தியையும் உணராமல் உதவி செய்யும் சுவாபம். அதற்கு வேறு செலவு எந்த நிலையிலேயே இருந்து நடந்திருக்கிறது இவன் வாழ்க்கை. இச்சமயத்திலேயே இவன் அதிர்ஷ்ட சீட்டு கட்டியிருந்தான். அதிலே நூறு ரூபாய் கிடைத்தது. ஆனந்தமடைந்தான். கடன் தீரும், குடும்பத்துக்கு சௌகரியமாகும், மற்றவருக்கு உதவி செய்ய முடியும் என்று மகிழ்ந்தான். அழுக்கு உடையும் தலைவிரி கோலத்துடன் தள்ளாடி நடந்து கொண்டு யாரோ ஒருவன் மகாலிங்கத்திடம் வந்து சேர்ந்தான். சனியன் போல. அவனுடைய நிலைமையை கண்டதும் மகாலிங்கத்திடம் மனம் பாகாய் உருகிவிட்டது. ஐயோ, சாப்பிட்டு எத்தனை நாளாயிற்றோ, பார்க்கவே பரிதாபமாக இருக்கிறதே என்று சொல்லி தன் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போயிருக்கிறான். அவன் தண்டச்சோற்றை தாராளமாக தின்றுவிட்டு, ஐயோ, நான் பர்மாவிலிருந்து கால்நடையாக வந்தவன், ரங்கூனில் பெரிய வியாபாரி, போராத வேலையால் இந்த கோலம் வந்தது என்று தன் கதையை கூறலானான். பர்மாவிலிருந்து பயங்கரமான ஆபத்துக்குள்ளாகி பல மக்கள் வதைப்பட்டதை மகாலிங்கம் ஏற்கனவே கேள்விப்பட்டவன். பத்து நாள் அன்னாகாரம் இல்லாமல் அவதிப்பட்டவர்கள், காட்டு ஜாதியாரால் கொலையுண்டவர்கள் என்று பல சோக செய்திகளை கேட்டிருந்தான். ஆகவே பர்மாவிலிருந்து வந்தேன் என்று சொன்ன உடனே மகாலிங்கத்துக்கு கண்ணீர் கண்ணிலே நீர் ததும்பிற்று. வந்தவன், என் குடும்பம் அடியோடு நாசமாகி விட்டதப்பா என்றான். மகாலிங்கம் அழுது விட்டான். எப்படியோ நான் வந்து சேர்ந்தேன். திக்கு இல்லை, திசை தெரியவில்லை, நீ கிடைத்தாய் பழனி ஆண்டவர் போல என்று சொல்லி கும்பிட்டான். ஐயோ பெரியவங்க, நீங்க இந்த பஞ்சை பயலை கும்பிடக்கூடாதுங்க, நான் என்ன பிரமாதமான உதவி செய்து விட்டேன் உங்களுக்கு என்று மகாலிங்கம் கூறினான். அப்போதுதான் வந்தவன் மெதுவாக மடியிலிருந்து சங்கிலியை எடுத்தான். அப்பா, இது மூணு சவரன், இதை விற்க வேண்டும். விற்றால் நான் ஊர் சேர்ந்து ஏதாவது கடை வைத்துக் கொண்டு பிழைப்போம். இந்த ஊருக்கோ நான் புதியவன். கடை வீதிக்கு நகை எடுத்துக்கொண்டு போனால் சுலபத்திலேயே வாங்க மாட்டார்கள். அதிலும் நான் இருக்கிற அலங்கோலத்தைக் கண்டால் இது திருட்டு சொத்தோ என்று கூட சந்தேகப்படுவார்கள். ஆகையினால் எனக்கொரு உபகாரம் செய். இது மூன்று சவரன். இன்றைய விலையிலேயே இருநூறு ரூபா தாழும். எனக்கு ஒரு நூறு ரூபாய் கொடு போதும். சங்கிலியை நீ எடுத்துக்கொள் என்று கெஞ்சினான். மகாலிங்கம் மறுக்கவில்லை. அதிர்ஷ்ட சீட்டை பணத்தை அப்படியே அந்த பர்மா அகதிக்கு கொடுத்தனுப்பி விட்டான். அந்த சங்கிலியைத்தான் பிறகு மார்வாடியிலே கடையிலே விற்க வந்தான் பிடிபட்டவன். இது மகாலிங்கத்தின் மனைவி தன் நாலு மக்களோடு என் காலிலே விழுந்து சொன்ன வாக்குமூலம் என்றார். நான் சந்தோஷத்தால் துள்ளி குதித்து இந்த வாக்கு மூலத்தைக் கொண்டே மகாலிங்கத்தை விடுவித்து விடலாமே என்று சொன்னேன். மருதவாணர் சிரித்துக்கொண்டே எப்படி தீர்ப்பளிக்க முடியும்? சட்டம் இடந்தளராதே. மேலும் பர்மா அகதியாக நடித்தவன் யார் என்று தெரியவில்லை. அது மட்டுமல்ல, முலாம் பூசுவதற்கான சாமான்கள் மகாலிங்கத்தின் வீட்டிலிருந்து போலீசார் கண்டுபிடித்து எடுத்திருக்கிறார்கள் என்று கூறினார். அந்த பர்மா அகதியாக வந்த புரட்டனே முலாம் பூசும் சாமானை அங்கே வைத்திருப்பான் என்று நான் கூறினேன். இருக்கலாம் ருசி, வேண்டாமா? மகாலிங்கம் நிரந்தரமான தொழிலற்றவன். அவன் முலாம் பூசிய நகையை விற்க முயற்சித்தான். அதை அவனே ஒப்புக்கொள்கிறான். அவன் வீட்டிலே முலாம் போடும் கருவி கிடைத்தது. தண்டனைக்கு ஏற்றபடி ரூஜிகள் உள்ளன. நான் என்ன செய்வது என்று கேட்டேன். சிக்கலான பிரச்சனைதான் என்று மட்டுமே என்னால் சொல்ல முடிந்தது. நானா தீர்ப்பளிக்க வேண்டியவன்? நீ என் தீர்ப்பு நெடு நாட்களுக்கு முன்பே பதிவாகிவிட்டது. ஒரு வழக்குக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே. அதாவது ஏழைகள் செய்யும் குற்றங்களுக்கு காரணம் அவர்களின் ஏழ்மை. ஆகவே தண்டிக்கப்பட வேண்டியது ஆட்கள் அல்ல, பொருளாதார பேத அமைப்பு முறை. இது என் தீர்ப்பு. ஆனால் மாஜிஸ்ட்ரேட் மருதவாணம் பிள்ளை சட்டப்படி இந்த மகாலிங்கம் வழக்கிலே என்ன தீர்ப்பளிப்பது என்று கேட்கிறாராம். சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, அடுத்த காணொலியில சந்திக்கலாம். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.